வணக்கம் சொல்கிறதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும், இருந்தாலும் வணக்கம் சொல்லிட்டேன். வணக்கம் சொல்கிற மூடில் நான் இல்லை. ஏன்னா ஒரு எச்ச பொறுக்கிய ஒரு பிச்சை பொறுக்கிய கிழிச்சு தொங்க விடுறதுக்கு தான் இந்த வீடியோவே. நேற்றே நான் என்ன சொன்னேன், வீட்டுக்கு வா, வெள்ளையடிக்க போகிறேன், என் கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணு, எங்கள் அம்மாவோட விசேஷத்துக்கு எல்லாம் சொல்லி வா வான்னு கூப்பிட்டேன். என்னால் ஒத்தையில் வேலை பார்க்க முடியாதுன்னு சொன்னேன். இல்லை, நான் யார் உனக்கு, உனக்கு குத்தியாதானே, உனக்கு எனக்குன்னு இருக்கிறது மாமியார், என் பாலவிநாயகத்தோட அம்மா தான் எனக்கு மாமியார், அப்படி இப்படின்லாம் டைலாக் விட்டான். அப்போ நான் என்ன சொன்னேன், இதில் வர்ற வருமானத்தில், வருமானம்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் இதை பூரா செலவு பண்ண போகிறேன், இந்த காசில் ஒரு நயா பைசா நீ செலவுக்கு எடுத்துக்கிற கூடாது, உனக்கு கூட காலையில் ஒரு 1000 ரூபா பணம் போட்டு விட்ருக்காங்க, அந்த 1000 ரூபாயுமே எனக்கு மாற்றி விட்டுரு அப்படின்னு சொல்லி நேற்றே சொன்னேன். சொல்லி ஒரு நாள் ஆச்சு, மாற்றவும் இல்லை, அதை என் பேரில் டிரான்ஸ்ஃபரும் பண்ணலை, அந்த காசையும் அவளே தான் வச்சுருந்தான். நானும் சரி போய் தொலைவிட்டு விட்டுருவோம், இதை போய் எதுக்கு நம்ம போய் வந்து எச்சக்கலத்தனமாக கேட்கணும், அவள் தான் அப்படி இருக்கான்னா நம்ம அதை போய் 1000 ரூபாயை கொடு, ஏன்னா எவ்வளவோ லட்ச லட்சமாக கொடுக்குறோம், அதவே கேட்கல, இந்த 1000 ரூபாயை வாங்கி தான் நான் நிறைய போகிறேன்னா அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டேன். அதோடு முடிச்சுக்கிற வேண்டியது தானே. நான் அதுக்கப்புறம் போய் சாயங்காலம் போனேன், சாப்பிட்டேன், லைவ் போட்டேன் 10 மணிக்கு, அதோட தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சு கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு வர்றேன். வரும்போது இவ ஒரு வார்த்தையை விடுறா, அந்த ஒரு 1000 ரூபா என்கிட்ட இருக்குல்ல, அந்த பிச்சை காசை நீ எப்போ வாங்கிட்டு போகிற, எப்படி அந்த 1000 ரூபா பிச்சை காசை நீ எப்போ வாங்கிட்டு போகிற, உங்கள் அம்மாவுக்காக நீ பிச்சை எடுத்த காசை நீ எப்போ வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லி கேட்குறா. இது என் தாய் மேலே சத்தியம். இந்த எங்கள் அம்மா படத்தை வச்சே தான் சொல்கிறேன், எங்கள் அம்மாவோட மேலே, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக பிச்சை காசை எப்போ வாங்கிட்டு போகிறேங்கிறான். நான் இப்போ நல்லா கேள்வி கேட்பேன்ல, இதே பிச்சை காசில் தான் 6 வருஷமாக நீ சாப்பிட்ற. நல்லா நான் நாக்க பிடுங்குற மாதிரி கேட்க போகிறேன், யாரும் கோச்சுக்கிறாதீங்க, கோச்சுக்கவும் மாட்டீங்க. அவளை அப்படி பேசுகிறது கரெக்டுன்னு தான் சொல்லுவீங்க. இன்றைக்கி அந்த 1000 ரூபா காசை பிச்சை காசுன்னு சொல்கிறியே, இதே உனக்கு 5000மோ 10,000மோ போட்டு குற்றாலத்துக்கு பிச்சை போட்டு உன்னை அது மூலியமாக கூட்டு போனப்போ அந்த காசு உனக்கு பிச்சை காசாக தெரியலையா? இல்லை வருஷம் பூரா என்கிட்ட வர்ற வருமானத்தில் என்னைய போடா வாடா பொட்டக்கண்ணா புரோக்கர்னு சொல்லி சூப்பர் சாட்டு போட்டு அதில் வர்ற வருமானத்தில் வர்ற காசு உனக்கு பிச்சை காசாக தெரியலையா? இப்போ மாத்திரம் உனக்கு வந்து இது பிச்சை காசாக போச்சு அந்த 1000 ரூபா. இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேங்க, அவகிட்ட இருந்து ஒரு நயா பைசா காசு நான் வாங்குறது கிடையாது. என் காசில் தான் நான் செலவு பண்ணிக்கிறேன், என் காசை தான் எல்லாருக்கும் செலவு பண்ணுறேன். சுமிக்கா இருக்கட்டும், என் பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், இவளுக்காக இருக்கட்டும், இவ பிள்ளைகளை போய் கூகுள் திலீப்பாவை போய் ஹாஸ்டலில் போய் தாராபுரத்தில் கூப்பிட்டு வர்றதுக்கு பெட்ரோல் போடுற காசாக இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற காசாக இருக்கட்டும், கரிமீன் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே பிச்சை காசு தான். நீ பிச்சை காசுன்னு நினச்சேன்னா என் காசு எல்லாமே பிச்சை காசு தான். ஏன்னா நீ சம்பாரித்து நான் கொடுக்குறேன், என்கிட்ட இருந்து நீ தான் பிச்சை எடுத்து திங்கிற. உன்கிட்ட இருந்து ஒரு நயா பைசா நான் வாங்கி தின்றுருந்தேன்னா இதே வார்த்தையை நீ என்னை திருப்பி கேட்கலாம். ஏன் பிச்சை காசை தின்ன நாயே எதுக்குடா தின்ன நீ என்னைய கேட்கலாம். நான் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் 15,000 ரூபா கொடுத்தேன் வந்த பூசில். அப்புறம் போக போக என்னை ஆக்கிரமித்து, என் குடும்பத்தை ஆக்கிரமித்து, எல்லாத்தையும் நீயே சுருட்டி உன் கவட்டைக்குள்ளே போட்டுக்கிட்ட எல்லாரும் திட்டுறாங்க. நீ இப்போ இப்படி தான் பேசுவ, சாயங்காலத்துக்கு மேலே போனால் கவாட்டையை போய் கருவாட்டு குழம்பு நக்க போயிடுவ. பேசுனீங்களா இல்லையா? நானும் வேறு எங்கே போவேன் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி வேறு விதி இல்லைன்னு சொல்லி போய் சாப்பிட்றேன். இந்த வார்த்தை நல்ல வார்த்தையா? நீங்கள் பொதுவான ஆளுங்க, நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து உங்கள் சாய்ஸுக்கு விட்டுறேன். திங்கிற சோறு பூரா யார் சோறு? நான் உங்ககிட்ட வாங்கி தின்றுருந்தா நீ கேட்கலாம். திங்கிறது பூரா என் பணம், என் உழைப்பு, என் வருமானம் எல்லாத்துலேயும் தின்னுக்கிட்டு ஒரு வீடை இன்றைக்கும் நான் உன் மனசாட்சிப்படி சொல்கிறேங்க. காலையிலே நான் என்ன சொன்னேன் தெரியுமா? உனக்கு எதாவது வேணும்னா சொல்லு, வாங்கி கொடுத்துட்டு போகிறேன். வீட்டுக்கு நான் போய் பெயிண்ட் அடிக்கணும். இந்த கதவுக்கு, இந்த ஜன்னல், இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடிக்கணும். நான் ஒரு வேறு திட்டத்தில் இருக்கேன். அதாவது இப்படியே இங்கேயும் அங்கேயும் சண்டை போட்டுக்கிட்டு எனக்கு இப்போதைக்கு என் மனநிலையை நான் உங்கள்கிட்ட ஒப்பிச்சிடுறேன். எனக்கு இங்கே இருக்கிறதும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இவ போகிற போக்கு நாளுக்கு நாள் சரியில்லை. யார்? சூர்யா. இவளும் டெய்லி வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்னைய கேவலம் கேவலமாக பேசுகிறது, வார்த்தைகளை விடுறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது. அப்படிங்கும்போது இங்கேயும் என்னால் இருக்கிறதுக்கு திடீர்னு கிளம்பி எங்கேயாவது போவோம் அப்படின்னு சொல்லி நினச்சா போக்குக்கு இடம் இல்லை. அதே மாதிரி சுமி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா சுமி வந்து என் கூட முகம் கொடுத்தே பேசுறதில்ல. நீங்களும் பார்க்குறீங்க. இப்போ ஒரு 15 நாள் 20 நாள் ஆக போகுது. குற்றாலத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னால் போயிட்டு வந்தேன். அதுக்கடையில் அவங்க வீட்டுக்கு போய் 2 தடவை 3 தடவை வீடியோவும் போட்டேன். அப்பையும் என்னை தேவையில்லாமல் வீடியோவுக்குள்ளே பிரேம்குள்ளே வராமல் வெளியே இருந்துக்கிட்டே பேசுகிறது, சில வார்த்தைகளை விடுறது, காப்பியை தூக்கி அப்படியே ஏதோ பிச்சைக்காரனுக்கு போட்ட மாதிரி அவளும் என்னை பிச்சைக்காரன் மாதிரி தான் நினைக்கிறா, இவளும் என்னை பிச்சைக்காரன் மாதிரி தான் நினைக்கிறா. நாங்கள் சம்பாரித்து கொடுக்குற காசு பிச்சை காசுங்கிறது 2 பேருக்குமே தான் எண்ணம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆக சுமி வீட்லேயும் எனக்கு மரியாதை இல்லை. ஓப்பனாகவே பிராங்காக சொல்கிறேன். காப்பியை தூக்கி அங்கிட்டு வைக்கிறது, தண்ணி அள்ளி அப்படி வைக்கிறது, வீடியோவுக்கு வாப்பா, முன்னாலெல்லாம் வீடியோ போட்டால் லைவு போட்டால் வந்து உட்கார்றது, ஒரு 6 மணி லைவுனா உட்காந்து தலை நேரம் மல்லிகைப்பூ வச்சு பக்கத்தில் உட்காந்து என்கிட்ட பேசுறது கலகலப்பாக ஒரு மகாலட்சுமி மாதிரி அதெல்லாம் இருந்துச்சு ஒரு காலம். இப்போ வந்து எல்லாருடைய இதுவும் மாறி போச்சு. அவங்கவுங்க வந்து அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆடுறது. அவங்க சொன்னா தான் இந்த அம்மா புர்கா போட்டு போகும், இல்லைன்னா வரும், இல்லைன்னா எல்லாமே அவங்க தான். நான் 6 வருஷமாக இல்லை 25 வருஷமாக நான் சொல்கிறேன், எங்கேயாவது வெளியே போனால் புர்கா போட்டு போ, முக்காடு போட்டுட்டு வான்னு அப்போல்லாம் கேட்கறது இல்லை. இப்போ எவனோ ஒருத்தன் சொல்லி அவங்களுக்காக வாழ பழகிட்டாங்க. ஆக அங்கேயும் எனக்கு வாழ்கிறதுக்கு வழி இல்லை, இவ கூட வாழ்கிறதுக்கு விதி இல்லை. ஆக நான் வந்து ஒரு பிளான் போட்டிருக்கேன். என்னன்னா, எங்கள் அம்மா வீடை ரெடி பண்ணுறது.
2 in 1. அதாவது இது ஸ்டுடியோ ஒன்று, ரெண்டாவது எனக்கு தங்குற இடம். ஏதாவது பிரச்சனைனா ஏசியை போடுவேன். அடுத்து பெயிண்ட் அடித்து பூரா ரூம் இருந்தால் கீழே பூரா ஃப்ளோர் மேட்டு விரிக்க போகிறேன் கம்ப்ளீட்டாக. அந்த தரைத்தளத்தில் பூரா ஃப்ளோர் போட்டு அந்த அந்த இவங்கெல்லாம் விற்கிறாங்கல்ல, மார்வாடி இவங்கெல்லாம், அந்த இதுங்க ஒரு கனமாக இருக்கும். கொடைக்கானலுக்குலாம் போனோம்னா அப்படியே ரூமில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நடக்கிறதுக்கு தரை இருக்காது, கீழே வந்து ஒரு இது விரிச்சிருப்பாங்க, ஃப்ளோர் மேட்டுன்னு தான் நினைக்கிறேன் அதுக்கு பேர். அதை போட்டு கட்ட அந்த அளவுக்கு கட் பண்ணி இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே அங்கே ஓட்டையை போட்டு ஏசி போட போகிறேன். அதுக்காக யாருக்கிட்டையும் ஆட்டையை போட மாட்டேன். என் காசில் நான் எதுக்காக அடுத்தவங்கள்ட்ட காசு கேட்டு கேட்டு வாங்கி அதில் செய்யணும்? அவங்களும் எவ்வளோ தான் உதவுவாங்க. அதனால் வந்து ஏன் என்கிட்ட வருமானம் இல்லையா? எல்லா காசையும் நான் இவகிட்ட கொடுக்குறதுனால தானே இவகிட்ட கெஞ்சிக்கிட்டு கெதறிக்கிட்டு எப்பப்பா எப்பா காசு கொடுப்பா, நான் எதுவும் கேட்க. இப்போ நான் இவ இந்த காசை பிச்சை காசுன்னு சொல்கிறாள்ல, இதே ஒன்றும் இல்லை. என் யூடியூப் வருமானத்தை என் கையில் வச்சுருந்தேன்னா நான் யாருக்கிட்டையும் பிச்சை எடுத்திருப்பேனா? இதை பூரா இவ வருமானத்தை பூரா சுரண்டிட்டா வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்காக நான் 4 பேர்கிட்ட கேட்கத்தானே வேணும். இவளும் கொடுக்கல. நான் கேட்டு பார்த்துட்டேன், தோடை கொடுப்பா, பிரேஸ்லெட்டை கொடு, ரெண்டையும் அடகு வச்சு கூட நான் திருப்பி தந்துடுறேன் சம்பளம் வந்தவொடனே கேட்டேன்ல. அதுக்கும் இவ சரி வர பதில் சொல்லலை. அதுவும் என் காசு தானே நீ திருப்பி தருவ, யூடியூப்பில் வர்ற காசை தானே திருப்பி தருவ, அப்போ நான் தரமாட்டேன். அப்போ இவளுக்குடைய என்ன நம்ம வந்து அதை கலட்டி கொடுத்துட்டா எப்படியும் இவன் யூடியூப்பில் இருந்து தான் அந்த காசை வச்சு தான் இவன் பண்டாபீஸுக்கு போய் திருப்பி தரணும். அதுக்கு இவன்கிட்ட முதலே இல்லைன்னு சொல்லிட்டா இவனே யாருக்கிட்டையாவது பேசி நயந்து, இவனுக்குன்னு தான் தங்கச்சிங்க இருக்காங்கல்ல, மாப்பிள்ளைங்க இருக்காங்கல்ல, எவனாவது போட்டு விடுவாங்க, அதில் இவன் நடத்தட்டும் இவங்க அம்மாவுடைய காரியத்தை, இவங்க அம்மாவோட நினைவுனால இவன் பார்த்துக்கிறட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தானே நீ எனக்கு கலட்டி தரலை. சரி கலட்டி தரலை, அந்த காசு உனக்கு எதுக்கு? என் அக்கௌண்ட்டுக்கு ஒரு அம்மா ஜிபே பண்ணுறேன்னாங்க, எனக்கு ஜிபே ஒர்க் ஆகாது, பேடிஎம்மு மொபிக்விக்கு தான் இருக்குண்டேன். அப்போ வேறு ஏதாவது நம்பர் இருந்தால் சொல்லுங்கள் என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கும் அது ஒர்க் ஆகுறது என்னங்கிறது தெரியலை. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க நம்பர் ஒருத்தவங்க வாங்கி கொடுத்து அது மூலியமாக பண்ணுறேன்னாங்க. இவளுக்கு ஜிபே ஒர்க் ஆகும், எனக்கு ஜிபே வந்து இது பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க, ரிப்போர்ட் அடிச்சு, அதனால் ஜிபே ஒர்க் ஆகாது. சரி ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இவ பேரில் வாங்கிடுவோங்கிறதுக்காக இவன் நம்பரை கொடுத்து பர்சனல் நம்பருக்கு அனுப்புங்கன்னேன். நியாயமாக உள்ளவ அவள் காசை வந்து என் காசு, அது எங்கள் அம்மா வீட்டு காசு, எங்கள் அம்மா வீட்டுக்காக வந்து வேலையும் பார்க்கல, எதுவும் செய்யலை. ஏன் நல்லவளாக இருந்தால் இன்றைக்கி வந்திருக்கலாம்ல. சரிங்க, நேற்று தான் வெளியே போயிட்டாங்க, நீங்கள் பட்ட கஷ்டத்தை பூரா நான் பார்த்தேன். மத்தியானம் கூட இருந்தால் சாப்பிடாம 3 மணி வரைக்கும் வெஜிடபிள் பிரியாணியும் தக்காளி சாதத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தீங்க. சரி ரைட்டு வாங்க, நான் வர்றேன், இன்னைக்கு வீட்டை கழுவி விடுவோம், நேற்று நடந்தது நேற்றோடு போகட்டும், இன்றைக்கி வாங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி வரலாம்ல. நல்லவளாக இருந்தால் வரல. காலையிலேயே மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பிச்சை காசை வாங்கிட்டு போன்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு ஆத்திரம் ரொம்ப வந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்குன்னு ஒரு போக்கிடம் இதுதான், வேறு இடம் இல்லாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு பிரச்சனைனா எங்கள் அம்மாவுடைய போட்டோவை பார்த்து அழுதுட்டு என் மனசில் உள்ள கவலைகளெல்லாம் அந்த அம்மாட்ட தான் கொட்டி தீக்கிறேன். வேறு யார் இருக்கா எனக்குன்னு சொல்லி, எனக்குன்னு இருந்ததே ஒரு அம்மா, மெர்சி அம்மா, அதுவும் இப்போ இல்லை. அது 4 பேர் பட்டணம் போடுறதை கேட்டுட்டு எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன்ருச்சு. இப்போ வரைக்கும் என் தாய் மேல் ஆணையாக எங்கள் அம்மாவோட வீட்டு விசேஷத்துக்காகவும் எதுக்காகவும் அந்த அம்மா கிட்டேருந்து நான் ஒரு நயா பைசா கூட வாங்கலை. சரியா? அந்த அம்மா நேற்றே சொல்லிருச்சு, நான் இனிமேல் வந்து அவருக்கு எதுவும் செய்ய போகிறதும் இல்லை, என்கிட்ட அவர் எதிர்பார்க்கவும் வேணான்ருச்சு. ஸோ அந்த வீடியோவும் நான் லைவையும் பார்த்தேன். இனிமேல் நம்ம யாருக்கும் கஷ்டமாகவோ தொந்தரவாகவோ இருக்கிறதுக்கு நான் விரும்பலை. ஏன்னா நான் சம்பாரித்து சம்பாரித்து நான் எதையும் அள்ளி தட்டிட்டு போக போகிறது கிடையாது. எல்லாருனாலையும் கூட இருக்கிறவங்க, என் கூட இருக்கிற 2 பேர் வலது கை இடது கை கூத்தியானாலையும் பிரச்சனை, கூட இருக்கிற என் பொண்டாட்டினாலையும் பிரச்சனை. ஆக இவளுக பஞ்சாயத்துக்கு என்னைய பலிகடாவை ஆக்கிட்டாங்க. ஆகப்பட்டேன், அவ்வளோதான். இனிமேல் நான் அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. எனக்கு வேண்டியது கடவுள் சொன்ன மாதிரி, கர்த்தர் சொன்ன மாதிரி, ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு எனக்கு திறந்துருக்கு. அது மக்கள் மூலியமாக. என் தங்கச்சிங்க 1008 பேர் இருக்கீங்க, பல பேர் முருகன் அருளாலும் என்னுடைய இயேசு அருளாலும் இறைவன் அருளாலும் எங்கள் அல்லாவோட அருளாலும் எல்லா மதத்தவரும் நான் வந்து யாரையுமே வந்து தனித்தனியாக பிரித்து பார்க்க போகிறது கிடையாது. எல்லாரும் உதவுனீங்க. ஏன்டா ஜாம் ஜாம்னு இருந்தால் வேலையை முடிச்சிட்டேன். அடுத்து போய் பிரியாணிக்கு ஆர்டர் கொடுப்பேன். அதுக்கு என்ன வேணுங்கிறத பார்ப்பேன். 50 பேருக்கு பிரியாணி போடுறதும் 500 பேருக்கு பிரியாணி போடுறதும் என் கையில் கிடையாது, உங்கள் கையிலன்னு சொல்லி நான் ஒப்படைச்சிட்டேன். அவ்வளவுதான். கண்டிப்பாக அது நடக்கும். நல்லதுன்னு நினைக்கிறவங்க, அம்மாவோட ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்வாங்க. அந்த காசில் கை வைக்கிறதுக்கு இவளுக்கு உரிமை கிடையாது. பல பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி தான் வாங்குவீங்க, நாங்களும் ரம்ஜானுக்கு கொடுத்தோம், வாங்கி என்ன பண்ணீங்க, 50 பேருக்கு பிரியாணி தர்றேன்னு சொல்லிட்டு 20 பேருக்கு பிரியாணியை போட்டுட்டு 30 பேர் காசை கொண்டு போய் அவ கவட்டையில் தான் போட்டிங்க. அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்ல நாள் பெரிய நாள் விசேஷம்னா நாங்கள் பணம் தர்றோம், அந்த காசை வாங்கி என்ன பண்ணுறீங்க, எல்லாமே வந்து ஒதுக்கி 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 அதில் பாதி காசை செலவு பண்ணிட்டு பாதி காசை அவ கவட்டையில் தான் போடுறீங்க. முழுசாக உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் உங்களுக்குன்னு ஏதாவது செலவு பண்ணிக்கிறீங்களா? என்ன நெரிசமாக எடுத்து கொடுத்த ஒரு 4 சட்டை, அது போக வந்து நான் எப்பப்போ கேட்குறேனோ அப்பப்போ எனக்காக துணிமணி இந்த அம்மா அந்த அம்மா கொடுத்த வாட்சை தான் அந்த கட்டியிருக்கேன் இப்போ வரைக்கும். என் தங்கச்சியோட நினைவு சின்னமாக இதுதான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. எப்பயுமே இந்த வாட்ச் என் கையில் இருக்கிற வரைக்கும் என் தங்கச்சிக்கு என் மனசில் இடம் இருக்கும். சப்போஸு நானே இறந்து போனால் கூட இந்த வாட்சோட தான் என்னை புதைக்க சொல்லுவேன். எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவரோட சமாதியில் அப்படியே அந்த வாட்சு கையில் கட்டிருந்த வாட்ச் இப்போ வரைக்கும் அவருடைய சமாதியில் போய் காதை வச்சு கேட்டால் டிக்கு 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 டிக்குன்னு சத்தம் கேட்குமா. அந்த மாதிரி எனக்கு இந்த வாட்சோட தான் என்னை கபர்ஸ்தான் குழிக்குள்ளேயே நான் புதைங்கன்னு சொல்லுவேன். என்னுடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்டால், என் தங்கச்சியோடைய எனக்கு கொடுத்த வாட்ச் இதய துடிப்பு நின்றாலும் இந்த வாட்ச் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கையில் ஒரு வாட்ச், இந்த கையில் சங்கரநாராயணன் கொடுத்த வாட்ச். அவனும் என் மாப்பிள்ளை தானே, அப்போ அவன் கேட்பான்ல, அப்போ ஏன் அவங்க மாத்திரம்தான் வாட்ச் வாங்கி கொடுத்தாங்களா, நான் வாங்கி தரலான்னு கேட்பான்ல, சொல்கிறேன் நான். ஆக இந்த வாட்சோடு தான் என்னைய புதைக்கணுமே. யார் என் தங்கச்சி என்கிட்ட இருந்து பிரிக்க நினச்சாலும் அது நடக்காது, நடக்கவும் ஆகாது. இன்றைக்கி பணம் காசு இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். பணம் கொடுக்கலன்னா ஒரு பேச்சு, கொடுத்தா ஒரு பேச்சு பேசுகிற ஆள் நான் கிடையாது. என்றைக்கும் ஒரே பேச்சு ஒரே மூச்சு. என் மனசில் என் தங்கச்சி பேர் தான் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் 24 மணி நேரமும். என் தங்கச்சி மெர்சி மெர்சி மெர்சிங்கிறது தான் எனக்கு. அது இதற்கும் வந்து பட்டனை போடுவாங்க, இந்தா இன்னும் சனிக்கிழமை தான் விசேஷம் வருது, அதுக்காக பணத்துக்காக பிட்டை போடுறாம்பாங்க. கிடையவே கிடையாது. என் தங்கச்சி எனக்கு கோடீஸ்வரி, லட்சக்கணக்கில் உதவிருச்சு, அதுவே எனக்கு போதும். நான் அதை வந்து வாய் திறந்து சொல்கிறதுல எனக்கு எந்த கூச்ச நாச்சமும் கிடையாது, எனக்கு எதுவுமே கிடையாது. ஏன் எனக்காக என்னை பார்க்குறாங்க, ஒரு அண்ணனாக கூட பிறக்காத சகோதரனாக நினச்சாங்க, எனக்கு செஞ்சாங்க. இப்போ வரைக்கும் என்னை வந்து பல பேர் அங்கே போய் பொருத்தி போடுறீங்க, அதுவும் எனக்கு தெரியும். பல பேர் இப்பையும் என்கிட்ட வந்து அந்த அம்மாவை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறீங்க, எனக்கும் தெரியும். இவங்க ரெண்டு பேர் தான் அதுக்கு உண்டான ஆளுங்க. நான் வந்து இவ்வளோ தூரம் விலகி அவங்ககிட்ட இருக்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளிப்படும். அன்னைக்கு என் தங்கச்சியுடைய அருளும் ஆசியும் எனக்கு என்றைக்கும் கிடைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு அவங்க செய்கிறாங்களோ செய்யலையோ, எங்கள் அம்மாவோட ஆத்மா மேலே இருந்து என்னம்மா சொல்லும், இவ்வளவு நாள் என் மகனுக்கு செஞ்சிலம்மா, அதுக்காகவே நீ நல்லா இருப்பம்மா, உன் குடும்பம் நல்லா இருக்கும், உன்னுடைய பிள்ளைங்க உன்னுடைய வேலை எல்லாமே சிறப்பாக, இன்னும் நீ செல்வ செழிப்பாக இன்னும் கோடான கோடி சம்பாரித்து பல அப்பார்ட்மெண்ட்களை கட்டி இன்னும் நீ சிறு சிறப்பு மாதமாக இருப்பேன்னு சொல்லி எங்கள் அம்மாவோட ஆத்மா அந்த அம்மாவுக்கு மெர்சிமாவுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அது ஏ ரூபத்திலேயோ இல்லை என்னுடைய பெற்ற தாய் ரூபத்திலேயோ நான் சொல்கிறேன், எங்கள் அம்மாவோட அருள் மெர்சிமா உனக்கு என்றைக்குமே இருக்குமா, நீ எதை பற்றியுமே நீ யோசிக்கவே வேணாம், சரியா? இதை நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். எப்படி என் முகத்தில் இந்த புன்னகை எங்கள் அம்மா கூட இருக்கும்போது இருந்துச்சோ, இதே புன்னகை உன் கூட இருக்கும்போதும் உன்கிட்ட பேசும்போதும் எனக்கு கண்டிப்பாக இருக்கும். பேசினாலும் பேசாட்டினாலும் நான் என்ன சொல்கிறேன், இந்த டாபிக் இருக்கட்டும், இப்போ சூர்யாவோட டாபிக்கு நான் வர்றேன். எங்கள் அம்மா வீட்டை ரெடி பண்ணிவிட்டு எதுக்காக நான் இவ்வளோ பிரயாசப்படுறேன், இவ்வளோ தூரம் வந்து எல்லாருக்கிட்டையும் நான் கேட்குறேன்னா, இந்த சாப்பாடு போட்டு இந்த நினைவு நாளோட இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு விசேஷம் வச்சோம் அதோட வந்து ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் அப்படின்னு போகிறதே கிடையாது. இது எங்கள் அம்மாவோட மணிமண்டபம் மாதிரி. இதை தான் நான் ஸ்டுடியோவாக மாற்றுறேன், நிறையா டெக்கரேட் பண்ண போகிறேன், ஏசி போட போகிறேன், யாரை நம்பி நான் இல்லைங்கிறத நிரூபிக்க போகிறேன். எதுக்காக நான் நைட்டு நைட்டு அங்கே ஓடுறேன்? ஏன் சுமி வீட்டில் இல்லாமல்? சுமி வீட்டில் ஏசி கிடையாது, ஒரே புழுக்கம். அது போக வந்து எனக்கு அந்த பக்கம் சுடுகாட்டுக்கு பக்கம் போயிட்டு வர்றதுக்கு எனக்கு பயம், எச்சிப்பை எதுவும் அடிச்சிருமோ, நைட் நேரம் ஏதாவது கவிச்சு விச்சு சாப்பிட்டு போவேன், இல்லை ஏதாவது ஒன்றுனா குளிக்காமல் கூட அங்கிட்டு போகலாம், ஏதோ ஒரு கன்னிப்பேய், ஏதோ ஒரு எச்சிப்பேய், ஏதோ ஒன்று என்னை அடித்து எதுலேயோ நான் சிக்கிருவேன் அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் சுடுகாட்டு பக்கம் அவங்க வீடை காலி பண்ணிட்டு இங்கிட்டு வரட்டும், நான் அதுக்கப்புறமா போய் அவங்க கூட போய் ஒன்றா இருக்கேன். இப்பயுமே என் மையன் தனியாக போனதுனால சுமி என்கிட்ட கூப்பிட்டு பேசத்தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு வீடு பிடிச்சி கொடுங்க தனியாக, நான் வந்து வேறு பக்கம் வர்றேன், எனக்கு ஒத்தையில் அங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரச்சனையை வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றேன்னு சொல்லி செப்டம்பர் 20க்கு மேலே தான் எங்கேயும் வருவேன்ட்டேன் நான். அது வரைக்கும் யாருமே கோச்சுக்கிறாதீங்க. மெர்சிமாவுக்கு உள்ள ஒரே ஒரு கோவம் என்ன, நான் வந்து மெர்சிமாவுடைய சுமிவுடைய பிரச்சனையை நான் போய் முன்னால் இருந்து இன்னும் தீர்த்து வைக்கலைங்கிற ஒரே ஒரு விஷயந்தான். அதுக்கு எனக்கு டைம் இல்லை, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். செப்டம்பர் 20 வரைக்கும் நான் ரொம்ப பிஸி, அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். 20ஆம் தேதிக்கு மேலே தான் நான் போவேன். இப்போதைக்கு அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு ஐடியா இல்லை. ரெண்டாவது, நான் என்னை வரவே வேணாம்னு சொல்லி சுமியை பல தடவை முட்டுக்கட்டை போட்டுருச்சு, அதனால தான் போகலாம். ஆனால் 20ஆம் தேதி எனக்கு ஃபுல் கான்சன்ட்ரேட்டு இப்போ எங்கள் அம்மாவோட விசேஷத்தில் தான் இருக்குது. பெயிண்ட் இப்போ வெள்ளை அடித்தாச்சு, அடுத்து பெயிண்ட் அடிக்கிற வேலை, போய் பிரியாணிக்கு ஆர்டர் கொடுக்குற வேலை, என் அம்மா தம்பி இருக்கார்ல தாய் மாமே, அவர் குடும்பத்தை போய் இன்வைட் பண்ணணும். இது போக என் மாமா பிள்ளைகளை கூப்பிடணும். இது போக பார்சல் போடுறதுக்கு பாக்கெட் வாங்கணும். இன்னும் நிறைய வேலை கிடக்கு. அதனால் 20ஆம் தேதி வரைக்கும் என்னால் இம்மி இன்ச்சு கூட நகல முடியாது. ஸோ நான் அது விஷயமா நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். யாரும் கோச்சுக்கிற மாட்டாங்க. என் தங்கச்சி என்னை கோச்சுக்கிறாது. இந்த வீடியோ மூலியமாக என் தங்கச்சிக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குறேன் நான். ஏன்னா என்னுடைய மனசில் உள்ளது அண்ணன் என்னடா நம்மளுக்காக எதுவுமே என்ன பேசலை, பேசினவங்களுக்கும் எதுவும் எதிர்ப்பு குரல் கொடுக்கல அப்படிங்கிற காரணத்துக்கு தான் இந்த வீடியோவே மெயினே. அதுக்கப்புறம் வர்றேன் நான் மேட்ருக்கு. இதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆதரவு எங்கள் அம்மா. எங்கள் அம்மா வீட்டுக்கு ஸ்டுடியோ, இதில் தான் நான் இருப்பேன், தங்குவேன், தூங்குவேன். அடுப்பு வாங்க போகிறேன். உதவி செய்ய நினைக்கிறவங்க உதவி செய்யுங்க. இதை யாருக்கிட்ட கேட்க வேண்டியதே கிடையாது. மியா கிட்ட கேட்டால் கூட ஒரு சிலிண்டருக்கும் அடுப்புக்கும் காசை போட்டு விட்டுரும். இந்தா வியாழக்கிழமை வந்துருச்சுன்னா அது போய் எனக்கு இருந்தால் எங்கள் அம்மாவோட விசேஷத்துக்கு ஏதாவது செய்யுங்க. இல்லையா சிங்கப்பூர் முருகேசன் இருக்கார், மலர் தனியல் இருக்காங்க, இன்னும் எனது சகோதர சகோதரிகள் நிறையா பேர் இருந்தால் பாக்கியராஜ் சண்முகம் நேற்று நான் எதிர்பார்க்கவே இல்லை, டக்குன்னு பார்த்தா சாயங்காலம் பணம் போட்டு விட்டாங்க. அதுக்கு முத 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 பணம் போட்டு ஒரு கர்த்தரோட ஆசி பெற்ற ஒரு குழந்தை, கர்த்தரின் அருள் பெற்ற ஒரு குழந்தை என் தங்கை ஒருத்தவங்க 10,000 ரூபா போட்டாங்க. அதுக்கு அடுத்து சில சில சகோதரிகள் எல்லாரும் எனக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து அடுப்பு வந்துடும், அடுத்து சிலிண்டர் வந்துடும், அடுத்து சமைக்கிறதுக்கு பாத்திரங்கள் வந்துடும், அடுத்தடுத்து அரிசி பானைகள், அரிசிகள். இந்த தும்மலை கேளுங்க, தும்மல் இந்த பப்புவே தும்மிருச்சு அச்சு அச்சுன்னு. அப்போ என்ன அர்த்தம்? எனக்கு அடுத்து அச்சுவோட கல்யாணம், அச்சு அச்சுன்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. அடுத்து அச்சுவோட கல்யாணம் இருக்குது. எல்லாத்துக்குமே எனக்கு எல்லாரோட உதவியும் தேவை. யாரையுமே சுமி மாதிரி நான் பகைச்சிக்கிற மாட்டேன். ஏதோ ஒரு பத்திரிக்கை அடிக்கிறதுக்கோ, ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்துக்கு அட்வான்ஸுக்கோ, ஏதோ இந்த சாப்பாட்டுக்கு இந்தாங்கண்ணே என்ன சொல்கிறதுக்கு 1000 பேர் எனக்கு வேணும். எனது நட்புகள் எல்லாம் கூட இருந்து தான் கல்யாணமே நடக்கும். அதுவும் என் தங்கச்சி மெர்சிமா தலைமையிலே தான் என் அச்சுமகனோட கல்யாணம் நடக்கணுங்கிறது என்னோட விருப்பம். அதே மாதிரி எனது சொந்த பந்தங்கள் எல்லாரும் தலைமை தாங்கிறது என் தங்கச்சி. அதுதான் கருகமணியை கையில் எடுத்து கொடுத்து என் மகனுடைய மனைவி மருமக கையில், மருமகளுக்கு தாலி ஏறணும், கருகமணி ஏறணும். இதுதான் என்னோட விருப்பம். நான் இருக்கேனோ இல்லையோ, ஏன்னா நான் இப்போ இன்றைக்கி நல்லா இருப்பேன், திடீர்னு எனக்கு எது வேணாலும் வரலாம். இந்த இப்போ கூட பாருங்கள், அப்படியே நெஞ்சு அடைக்குது கப்பு கப்புன்னு, எது வேணாலும் வரலாம். ஆக என்னால் பேச்சு கூட வரமாட்டேங்குது. அதுக்காக சும்மா அழுது சீன் போட மாட்டேன். நாடக நடிகைலாம் எனக்கு தெரியாது. உண்மையே சொல்கிறேன், இதுதான் என்னுடைய ரியாலிட்டி. நான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய்கிட்டு இருக்கேன். அம்மாவோட விசேஷத்துக்கு ஆதரவுகள் பெருகிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. நினைவு நாளை நல்லா கொண்டாடுங்கன்னே நாங்கள் இருக்கோம்னு சொல்லி உற்ற தோளுக்கு தோளாக எனக்கு தோழனாகவும் தங்கையாகவும் சகோதரிகளாகவும் அம்மாவாகவும் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எனக்கு எப்பயும் வேணும். என் நம்பர் 9952118187ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் உதவிகள் 50 பேருக்கு பிரியாணியா, 500 பேருக்கு பிரியாணியா, இல்லை சாமியான பந்தல் போட்டா, எதுனாலும் உங்கள் கையில் தான் இருக்குது. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டு நியாயமாக பண்ணுங்கள். தப்பு இருந்தால் தப்புன்னு சொல்லுங்கள். ஒரு குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி, அண்ணன் தங்கச்சி உறவுல விரிசல் விடுற மாதிரி கமெண்ட்டை போடாதீங்க. நிறையா பேர் நேற்றே சொல்லிட்டாங்க, இந்த உன்னைய பேசி பேசி பேசியே அந்த அண்ணனையும் அந்த அக்காவையும் பிரிச்சுட்டீங்களேடா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட்டுக்காரங்களை என் தங்கச்சியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்கேள்விகள். அப்படித்தான் நடந்திருக்கு, ரியாலிட்டி அதானே. நேற்று என்ன ஆச்சு? உதவி எங்கள் அண்ணனுக்கு நான் உதவி செய்வேன்னு சொன்ன தங்கச்சி எங்கள் அவருக்கு செஞ்ச வரைக்கும் போதும், இனிமே வந்து பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போயிருச்சுன்னா அதுக்கு காரணம் யார்? நீங்கள் தான். நீங்கள் பொருத்தி போட்ட வெடி தான். சின்ன பட்டாசா சீனி வெடியாக போடுவீங்கன்னு பார்த்தேன், பெத்த அணுகுண்டா போட்டு விட்டுட்டீங்க. நல்லா வருவீங்கடா, நல்லா வருவீங்க. இது தொடரட்டும். நான் நீங்கள் எப்படி அடிக்கடிக்க அம்மிய நகருங்கிற மாதிரி, எறும்பு ஊற கல்லும் தேய்ங்கிற மாதிரி நான் பேச பேச என் தங்கச்சி மனசு மாறும்டா, நடக்கும்டா, நடத்தி காட்டு வேண்டாம். 4 மணிக்கு சந்திப்போம். சி பார்த்தீங்களா, அந்த அம்மா லைவை பார்த்து பார்த்து எனக்கு 4 மணிக்கு சந்திப்போம்னு வருது. 6 மணிக்கு சந்திப்போம். ஓகே, அதுக்கடையில் முடிஞ்சால் பெயிண்ட் அடிக்கிற கேப்பில் ஏதாவது வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம், பாய்.